மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Meena's menu. இந்த மார்கழி மாதம் முழுவதும் தினமும் கண்ணன் கதை, நாயன்மார்கள் கதை, கோலம், பிரசாதம் என்று அனைத்தையும் ஒரே வீடியோவாக பதிவிட்டு வருகிறோம். அனைவரும் அனைத்தையும் பார்த்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதல் ஆயிரம், மூன்றாம் பத்து, ஆறாம் திருமொழி, நாவலம், கண்ணன் புல்லாங்குழல் ஊதற் சிறப்பு. வானிளவரசு வைகுந்த குட்டன் வாசுதேவன் மதுரை மன்னன் நந்த கோனிளவரசு கோவலர் குட்டன் கோவிந்தன் குழல் கொடூதின போது வானிளம்படியர் வந்து வந்தீண்டி மனமுருகி மலர்கண்கள் பணிப்ப தேனளவு செறி கூந்தல் அவிழ சென்னி வேற்ப செவி சேர்த்து நின்றனரே. அகாசுரனை வதம் செய்து தன் நண்பர்களை காப்பாற்றி மீட்டு கொண்டு வந்த கிருஷ்ணன் அனைவரையும் யமுனை நதிக்கரைக்கு அழைத்து வந்தான். உச்சி பொழுதாகிவிட்டதால் அனைவரும் கொண்டு வந்திருந்த உணவை சாப்பிடலாம் என்று கூறினான். கிருஷ்ணன் இவ்வாறு கூறியவுடன் அனைவரும் அதனை ஏற்றுக்கொண்டார்கள். மாடு கன்றுகளை தண்ணீர் குடிக்க வைத்துவிட்டு அருகில் இருந்த புல்வெளியில் மேய விட்டார்கள். பிறகு அனைவரும் கொண்டு வந்திருந்த உணவை பேசிக்கொண்டும் ஒருவரையொருவர் வேடிக்கையாக பரிகசித்து கொண்டும் சாப்பிட்டார்கள். மேய்ந்து கொண்டிருந்த பசுக்களின் நினைவே அவர்களுக்கு இல்லை. திடீரென்று ஒரு சிறுவன் கன்றுகளை காணோமே என்று உரக்க கூறினான். அவை அடர்ந்த காட்டுக்குள் சென்று விட்டிருக்குமோ என்று அனைவரும் பயந்தனர். அப்போது கிருஷ்ணன், நான் போய் பார்த்து வருகிறேன், நீங்கள் சாப்பிடுங்கள் என்று கூறி மாடு கன்றுகளை தேடி போனான். படைப்பு கடவுளான பிரம்மா கண்ணனுடன் சற்று விளையாட எண்ணினார். அதனால் கன்றுகளை அவர் மறைத்து விட்டார். கண்ணன் எங்கெல்லாமோ தேடி பார்த்தான். கன்றுகள் அகப்படவே இல்லை. ஏமாற்றத்துடன் நண்பர்களிடம் சொல்லலாம் என்று அவர்கள் இருந்த இடத்திற்கு வந்தான். அங்கு பார்த்தால் நண்பர்களை காணவில்லை. அவர்களை எங்கு தேடியும் காணவில்லை. எனவே கண்ணன் இது யாரோ ஒருவரின் சூழ்ச்சிதான் என்று தெரிந்து கொண்டான். சிறிது நேரம் கண்களை மூடி தியானத்தில் ஆழ்ந்தான். அவன் கடவுள் அல்லவா? ஒரு நொடியில் எல்லாம் விளங்கிவிட்டது. கிருஷ்ணன் புன்னகை பூத்து, ஓ, இது பிரம்மனின் வேலையா? அவருக்கு மேல் விளையாட எனக்கு தெரியும் என்று சொல்லிக்கொண்டான். உடனே அவன் கன்றுகளையும் சிறுவர்களையும் சிருஷ்டித்தான். கிருஷ்ணனே கன்றுகள், அவற்றை மேய்க்கும் சிறுவர்களும் அவனே என ஆனான். அவர்கள் வைத்திருந்த அனைத்தும் கிருஷ்ணனே ஆனான். பிறகு பிருந்தாவனத்தை அடைந்தான்.
தண்டை ஒலியும் புல்லாங்குழலின் ஓசையும் கேட்டதும் அவரவர் வீட்டிலிருந்து தாய்மார்கள் வெளியே வந்து தங்கள் பிள்ளைகளை அழைத்து சென்றனர். அந்த சிறுவர்களுக்கு அன்னம் ஊட்டுவதிலும் கொஞ்சி விளையாடுவதிலும் முன்பை விட இப்போது அதிக மகிழ்ச்சி அடைந்தனர். அவர்கள் கிருஷ்ணனுக்கு அல்லவா அனைத்தையும் செய்தார்கள். இவ்வாறு ஒரு வருடம் கழிந்தது. பிரம்மா பிருந்தாவனத்தில் ஒரு நாள் வந்து பார்த்தார். அப்போது அங்கு அந்த சிறுவர்களும் கன்றுகளும் இருப்பதை பார்த்து கண்ணன் தான் மறைத்து வைத்திருந்த சிறுவர்களையும் கன்றுகளையும் கண்டுபிடித்து விடுவித்து விட்டானோ என்று எண்ணினார். கிருஷ்ணன் அனைத்தும் அறிந்தவர் அல்லவா? எனவே அவர் பிரம்மனின் குழப்பத்தை தீர்க்க எண்ணினார். பிரம்மாவின் கண்களுக்கு கிருஷ்ணனும் அவன் நண்பர்களும் கன்றுகளும் அனைத்தும் கிருஷ்ணனாகவே தெரிந்தது. உடனே பிரம்மா ஓடிச் சென்று கண்ணனை வணங்கினார். அனைவரையும் விடுவித்தார். கண்ணனின் நண்பர்கள் கன்றுகளோடு வரும் வருவதை பார்த்து, இவ்வளவு சீக்கிரம் வந்துவிட்டாயே கண்ணா, வா வா சாப்பிடலாம் என்று அழைத்தனர். எல்லாமே மாயை போன்று அச்சிறுவர்களுக்கு நடந்தது எதுவுமே தெரியாது. நாளை தேனுகாசுரன் என்ற அரக்கன் கண்ணனால் வதம் செய்யப்பட்ட கதையை பார்க்கலாம். அடுத்து வருவது கோலம், நாயன்மார்கள் கதை மற்றும் பிரசாதம்.
இன்று திருநாவுக்கரசர் அருளிய தேவாரம் பார்க்கலாம். அணியனவும் சேயனவும் அல்லா அடி, அடியார்கட்கு ஆரமுதம் ஆய அடி, பணிபவர்க்கு பாங்காக வல்ல அடி, பற்றற்றார் பற்றும் பவள அடி, மணி அடி பொன்னடி மாண்பாம் அடி, மருந்தாய் பிணி தீர்க்க வல்ல அடி, தனிப்பாடு தன் கெடில நாடன் அடி, தகைசார் வீரட்ட தலைவன் அடி. இந்த பாடல் பதிகத்தின் ஒன்பதாவது பாடலாக வருகிறது. இந்த பதிகத்தில் ஒவ்வொரு வரியிலும் சிவபெருமானின் திருவடிகளை பற்றி பாடுகிறார் திருநாவுக்கரசர். மீ மீ முழு பாடலையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் படித்து பயன்பெறலாம். போன முறை ஆனாய நாயனார் குழலிசையில் எல்லா உயிர்களும் மயங்கி நின்றதை பார்த்தோம். ஆனாய நாயனார் ஐந்தெழுத்தை குழலில் மனமுருகி பாடினார். அந்த இசை விண்ணும் மண்ணும் நிறைந்தது. இறைவனும் அந்த இசையில் மயங்கி ஆனாய நாயனாருக்கு அருள் புரிந்தான்.
இன்று மூர்த்தி நாயனாரை பற்றி பார்க்கலாம். பழமையான பாண்டிய நாட்டில் மதுரையில் மூர்த்தியார் பிறந்தார். அவர் மற்ற பற்றுகளை விட்டு ஈசன் திருவடிகளையே பற்றி வாழ்ந்து வந்தார். அவர் சொக்கலிங்க பெருமான் திருமேனிக்கு அணி அணியும் சந்தனக்காப்பு நாள்தோறும் நடைபெற அன்புடன் சந்தனம் அரைத்து தரும் திருப்பணியினை செய்து வந்தார். சிவபெருமானுக்கு செய்யும் திருத்தொண்டுகள் பலவற்றில் சந்தனக்காப்பு சிறந்தது. அது திருமேனியில் பொருந்தி திருமேனியை குளிர்வித்து அதன் காரணமாக உலகில் உள்ள எல்லா உயிர்களையும் குளிர்விப்பது. அப்பொழுது வடுக கர்நாடக அரசன் தன் படைபலத்தால் பல நாடுகளை கைப்பற்றி வந்தான். மதுரை நகர் மீது படையெடுத்து பாண்டிய நாட்டையும் கைப்பற்றினான். சமண சமயத்தை சேர்ந்த அம்மன்னன் சைவ அடியார்களுக்கு பல துன்பங்களை செய்தான். சிவ ஆய ஆலயங்களில் திருப்பணிகள் நடக்காதவாறு பல தடைகளை ஏற்படுத்தினான். ஆனாலும் மூர்த்தியார் தமது தொண்டை விடாமல் செய்து வந்தார். அதனால் மன்னன் சினமடைந்தான். சந்தனக்கட்டை கிடைக்காமல் செய்தான். மூர்த்தியார் மனம் வருந்தினார். சந்தனக்கட்டை தான் கிடைக்கவில்லை, அதை இவ்வளவு நாள் அரைத்த என் கைகள் இருக்கிறது என்று கூறி தன் முழங்கையை சந்தனக்கல்லில் வைத்து தேய்க்க முயன்றார். உடனே இதை பொறுக்காத சிவபெருமான், இதை செய்யாதே, துன்பத்தை போக்கி உலகத்தை காத்து திருப்பணிகள் செய்து நம்மிடம் சேர்வாயாக என்றார். அவரும் தேய்ப்பதை நிறுத்தினார். கையும் முன்போல் ஆனது. சிறிது நாளில் மன்னன் இறந்த இறந்தான். அமைச்சர்கள் ஒன்று கூடி ஆலோசனை செய்தனர். பட்டத்து யானையின் கையில் பூமாலை கொடுத்து அது யாருக்கு போடுகிறதோ அவரே மன்னர் என்று முடிவு செய்தனர். பட்டத்து யானை கோயிலுக்கு வந்தது. அங்கே அருகாமையில் நின்ற மூர்த்தியார் கழுத்தில் மாலை போட்டு தன் துதிக்கையால் தூக்கி தன் முதுகின் மேல் வைத்து கொண்டது. அமைச்சர்கள் மகிழ்ந்தனர். அவருக்கு முடிசூட்ட ஏற்பாடுகள் செய்தனர். மூர்த்தியார் சமணம் நீங்கி சைவம் தழைக்க வேண்டும், நான் ஆட்சியை ஏற்க வேண்டும் என்றார். திருநீரே மகுடமாக, ருத்ராட்சமே அணிகலனாகவும், ஜடாமுடியே எனது கிரீடமாகவும் இருக்கட்டும் என்றார். அமைச்சர்களும் அவ்வாறே அவருக்கு முடிசூட்டு விழா நடத்தினர். மூர்த்தியார் ஆலயம் சென்று இறைவனை வழிபட்டு அரண்மனை அடைந்தார். அவர் அன்பு நெறியில் அரசாட்சி செய்தார். இவர் ஆட்சியில் சைவம் வளர்ந்தது. திருநீறு ருத்ராட்சம் சடாமுடியுடன் வெகு காலம் அரசாண்டு சிவபதம் எய்தினார். மூர்த்தி நாயனாரின் குரு பூஜை ஆடி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.
மார்கழி ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பட்டர் முறுக்குங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம். ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு, ஒரு கப்பு கடலை மாவுங்க. அடுத்தது பட்டர் முறுக்கில் போடக்கூடிய கார மிளகாப்பொடி, அடுத்து அதாவது தனியாக இல்லாதது சொல்கிறேன், தேவையான அளவு உப்பு, ஜீரகம், அப்புறம் இதுக்கு மெயினாக போட வேண்டியது வெண்ணெய்ங்க. ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற ஒரு ரெண்டு ஸ்பூன் வெண்ணெய் எடுத்துக்கோங்க.
வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் பட்டர் முறுக்கு. இப்போ முறுக்கு பதத்துக்கு மாவு பிசைஞ்சிடலாங்க. பச்சரிசி மாவு போட்டுட்டேன். அடுத்து கடலை மாவு போட்டுக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, அடுத்து ஜீரகம், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இது முதல்ல கலந்துட்டு அப்புறம் வெண்ணெயை போட்டு பிசைய வேண்டியதுதான். இது முதல்ல எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாங்க. அதுக்கப்புறம் வெண்ணெயும் போட்டுடலாம். இப்போ எடுத்து வச்ச இந்த வெண்ணெய் எதுக்கு ரூம் டெம்பரேச்சர்னால் அப்போ தான் நல்லா மாவோட மிங்கிள் ஆகும், அதுக்காக தான் இது. இதையும் போட்டு நம்ம நல்லா பிசைஞ்சிடலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு முறுக்கு பதத்துக்கு பிசைஞ்சிடலாம். இது ரொம்ப ஈஸிங்க. வீட்டில் அரிசி மாவும் கடலை மாவு வெண்ணெய் மற்ற பொருளாக இருந்ததுன்னா சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. எப்பயும் போல தான் முறுக்கு பதம் தான். இதை அந்த முறுக்கு அச்சில் போட்டு புழிஞ்சிட வேண்டியது தான். பட்டர் முறுக்குக்கு இந்த ஒரு ஸ்டார் இருக்கு இல்லைங்களா, இந்த தட்டு எடுத்துகிட்ருக்கேன். முறுக்கு குழையில் இருக்க இந்த தட்டு எடுத்துகிட்ருக்கேன். இது போட்டோம்னா நம்மளுக்கு சூப்பரான பட்டர் முறுக்கு ரெடி ஆகிடுங்க. அடுப்பில் எண்ணெய் காஞ்சிட்ருக்குங்க. நீங்கள் முறுக்கு குழையில் மாவு போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போது எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம முறுக்கு புழிஞ்சிட வேண்டியதுதான். அப்படி அப்படியே புழிஞ்சு விட்டுலாங்க. இது ரவுண்ட் ரவுண்டாக போடணுன்னு கூட அவசியம் இல்லை. அப்படி அப்படியே புழிஞ்சு விட்டுலாம். இந்த எண்ணெய் ஓஸ் அடங்கினோடனே திருப்பி விட்டுடலாங்க. கொஞ்சம் ஓஸ் அடங்கினோடனே திருப்பி போட்டுடலாங்க. பாருங்கள், ஓஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாங்க. கிறிஸ்பியான பட்டர் முறுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், ஈவினிங் ஸ்நாக்ஸு ஈஸியாக பண்ணிடலாம். பெரியவங்க முதல் சின்ன பசங்க வரைக்கும் நல்லா ரசித்து சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.